சினிமாவோடு சேர்த்து இயற்கையையும் கொண்டாடுங்கள். பள்ளியின் ஆண்டு விழாவில் நடிகர் தாமு சிறப்புரை. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் KMT Vidyalaya பள்ளியின் இரண்டாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கில்லி திரைப்பட நடிகர் தாமு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய நடிகர் தாமு, 20 ஆண்டுகளுக்கு முன்பு கில்லி திரைப்படம் வெளியானது. அந்த படத்தில் ஓட்டேரி நரி என்ற கதாபாத்திரத்தில் நான் நகைச்சுவை நடிகராக நடித்துள்ளேன். 20 ஆண்டுகளுக்கு பின்பு ஊரே தற்போது கில்லி திரைப்படத்தை கொண்டாடி வருகின்றது. எல்லா திரையரங்குகளிலும் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்யப்பட்டுள்ளது. இது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது என்றார். ஆனால் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சினிமாவை கொண்டாடும் நீங்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வைத்த செடிகள் தற்போது மரமாகி நின்றுள்ளது. அந்த மரத்தையும் இயற்கையையும் கொண்டாடுங்கள் என்று நடிகர் தாமு கூறினார். மேலும் அவர் பேசும் பொழுது, பள்ளி நிர்வாகம் இயற்கையை கொண்டாடுங்கள், இயற்கையை நேசியுங்கள் என்று பள்ளி மாணவர்களுக்கு இவ்விழாவில் எடுத்துரைப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்றார்.
யாருமே நிக்க. ஆனா பயோஃபீலியா உள்ள அர்த்தம் போய் பார்க்கும்போது இயற்கையை கொண்டாடுங்கள், இயற்கையை ரசியுங்கள், இயற்கைக்கு துரோகம் செய்து விடாதீர்கள் கெஞ்சுறாங்க அந்த ஒரு வார்த்தையில. கைத்தட்டுங்கம்மா CBSE பள்ளிக்கு, KMT Vidyalaya. இதை தவிர வேற ஏதாவது சேர்ப்பாங்களான்னு பார்த்தேன், சேர்க்கவே இல்லை கடைசி வரைக்கும். முழுக்க முழுக்க எல்லாமே விவசாய விழிப்புணர்வு, உணவு விழிப்புணர்வு, இயற்கையுடைய விழிப்புணர்வு தான் கொடுத்தாங்க. ஒரே சப்ஜெக்ட் எடுத்து கரெக்டா கொண்டு போயிருக்காங்க. அந்த செக்ரட்டரிக்கு நான் கை தட்டுறேன், உண்மையிலேயே கரெக்டா கொண்டு போயிருக்காரு. என்ன அழகா இங்கிலீஷ் பேசுதுங்க குழந்தைங்க. நான் காலையில ஸ்கூலுக்கு போனேன். ஹலோ அங்கிள், ஏய் நரிடா அப்படிங்கிற வார்த்தை செல்லம். 20 வருஷத்துக்கு முன்னாடி கில்லின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. 20 வருஷத்துக்கு முன்னாடி. அதுல ஓட்டேரி நரின்னு ஒரு கேரக்டர் நான் பண்ணேன். 20 வருஷம் கழிச்சு அந்த படம் இப்போ ஊரே கொண்டாடுது. அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்குது ஊரே. எல்லா தேட்டர்லயும் 100 கோடிக்கு மேல வசூல். கைத்தட்டுங்க, சந்தோஷமா இருக்கும். ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவை கொண்டாடுற நீங்க, கைத்தட்டி கொண்டாடுற நீங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன மரக்கன்றை வச்சிருந்த இந்த மரங்கள் எல்லாம் இன்னைக்கு 20 வருஷம் கழிச்சு உயர்ந்து நிக்குது இந்த மரங்கள். அதுக்கு கைத்தட்டுங்க முதல்ல இயற்கைக்கு. 20 வருஷத்துக்கு முன்னாடி நட்ட செடி எல்லாம் செலிப்ரேட் பண்ண வேண்டாமா? பையன் பேசவே மாட்டேங்கிறான் டீச்சர். நாங்க.